MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து தலைப்பை பார்த்துருப்பீங்க. பூரண மதுவிலக்கு ஒன்றே சாத்தியம் அப்படிங்கிற ரீதியில் வந்து தலைப்பை வச்சிருக்கிறோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இதை குறித்தான விவாதங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து tamilnadu முழுவதும் வந்து மீண்டும் ஒரு பேசுபொருளாக உருமாறி இருக்கிறது. அந்த அடிப்படையில் பூரண மதுவிலக்கை குறித்து பேசுபவர்கள் யார், பூரண மதுவிலக்கு சாத்தியம் இல்லை, அதனால் கள்ளச்சாராயம் தான் பெருகும் என்று பேசக்கூடியவர்கள் தரப்பு என்ன சொல்லுகிறது அப்படிங்கிற ரெண்டு தரப்பு வாதங்களையும் ஒருங்கே உங்கள் முன் வந்து வைக்க விரும்புகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. தமிழ்நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் அப்படிங்கிற நிகழ்வுகள் மீதான வாதங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்படுகிற போது முக்கியமான ஆளுமைகள் பலரும் இதுதான் ஒரு சரியான நேரம், நிச்சயமாக கட்டாயமாக தமிழ்நாட்டில் ஒரு பூரண மதுவிலக்கை கொண்டு வாருங்கள், மதுவிலக்கை அமல்படுத்துங்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து முன்வைத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மற்றும் ராமதாஸ் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் உட்பட பலரும் பூரண மதுவிலக்கை தமிழ்நாட்டில் அமல்படுத்துவது ஒன்றுதான் இதற்கு சரியான ஒரு முடிவாக இருக்க முடியும், அதுதான் தீர்வாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பல கட்சிகள், எதிர்கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் அனைவரும் இதையே தான் வந்து வலியுறுத்துகிறாங்க. ஆனாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் மது கிடைக்கல அப்படின்னா பாண்டிச்சேரிக்கு போவாங்க, தமிழ்நாட்டில் மது கிடைக்கலனா கேரளாவுக்கு போவாங்க, தமிழ்நாட்டில் மது கிடைக்கலனா கர்நாடகாவுக்கு போவாங்க, இப்படின்னு அது வந்து எப்படி இருந்தாலும் மது கிடைக்கத்தான் செய்யும் அப்படின்னு பல வாத பிரதிவாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக சில இடங்களில் மதுவிலக்கு அமலில் இருக்குது. குஜராத், பீகார், மிசோரம், நாகாலாந்து, லட்சத்தீவுகள் போன்ற இடங்களில் வந்து மது கிடைக்காது, அதாவது மது விற்கப்படுறது கிடையாது. ஆனாலும் அந்த இடங்களில் கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது, கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. எனவே பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பேசுகிறவங்களுக்கு எதிராக அப்படி கொண்டு வர முடியாதுங்கிறவங்க வைக்கக்கூடிய வாதம் இப்படியாக இருக்கிறது. நம்ம கொஞ்சம் வரலாறு நோக்கி நகர்ந்து விட்டு அப்புறம் கரண்ட் நடப்பு நிகழ்வுகள் மத்தியில் நம்ம வந்து உள்ள நுழையலாம். இந்தியாவில் வந்து காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிற போது, அதாவது பிரிட்டிஷாரின் ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கும்போது இந்தியா முழுவதும் மது அருந்துவதற்கு எந்த விதமான தடையுமே கிடையாது. ஆனால் அவங்க குறிப்பாக ரெண்டு கொள்கைகளை வந்து வச்சுருந்தாங்க. ஒன்று, குடிக்கக்கூடிய அந்த மது அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த தரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதையும், இரண்டாவது மலிவு விலை மது அப்படிங்கிற பேரில் மட்டமான மது வகைகளை மக்கள் மத்தியில் புழங்குவதை தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. இதுதான் பிரிட்டிஷாருடைய மது கொள்கையாகவே வந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் இருந்த ஒற்றை கட்சின்னு பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் தான். அந்த காங்கிரஸ் கட்சி மக்கள் மத்தியிலிருந்து எழுந்த ஒரு கட்சி அப்படிங்கிறதுனால காங்கிரஸும் காந்தியும் இணைந்து கள்ளுக்கடைகளை மூடு அப்படிங்கிற ஒரு போராட்ட முழக்கத்தை முன்வைத்து இந்தியா முழுவதும் கள்ளுக்கடைகளை மூடக்கூடிய போராட்டங்களை வந்து நடத்தினாங்க. tamilnadu உட்பட பல மாநிலங்களில் வந்து கள்ளுக்கடைகளை வந்து மூட செஞ்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரண் வந்து உருவாகி இருந்தது. அதிலும் குறிப்பாக காங்கிரஸுக்கு உள்ளாரையே வந்து உருவாகி இருந்ததுன்னு பதிவு பண்ணுறாங்க சில அறிஞர்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக திகழ்ந்த மரியாதைக்குரிய மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் இந்த கள்ளுக்கடைகளை மூடுவதற்கு வந்து ஒப்புதல் தெரிவிக்கிறாரு. ஆமா, அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆதரிக்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் மரியாதைக்குரிய திரு சத்தியமூர்த்தி அவர்கள் அப்படிலாம் வந்து பண்ணிட முடியாது, ஒரு குடிகாரர்கள் வாழக்கூடிய சுதந்திரமான நாட்டில் கூட நான் போய் வாழ்ந்துருவேன், ஆனால் குடிகாரர்கள் இல்லாத ஒரு அடிமை நாட்டில் நான் வாழ முடியாது என்று சத்தியமூர்த்தி பேசியிருப்பதாக பதிவுகள் இருக்கு. காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் தொடர்ந்து போராட்டங்களை முன்வைத்த வண்ணம் இருந்ததன் காரணமாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 1937லிருந்து 1939 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொள்கை அமலில் இருந்துச்சு. அதன் பிறகு இரண்டாம் உலகப் போரில் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிட்டன் வந்து இந்தியர்களை வந்து போரில் ஈடுபடுத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாகாணங்களினுடைய முதலமைச்சர்கள் வந்து பதவி விலகுறாங்க. அப்படியாக அவங்க விலகும் போது இந்த மதுவிலக்கு கொள்கையில் வந்து தளர்வுகள் வந்து உருவாகுது. அதற்கு பிறகான காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு தேர்தல், 1947ஆம் ஆண்டுக்கான ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். அந்த மாகாண தேர்தலில் மதுவிலக்கு கொண்டு வரப்படும் அப்படிங்கிறது தான் ஒரு மையமான ஒரு பிரச்சார முழக்கமாகவே வந்து இருந்துச்சு. அதன் காரணமாக அந்த மதுவிலக்கு கொள்கையை தன்னுடைய பிரச்சார யுக்தியாக கை கொண்டிருந்தார் மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு ஓமந்தூர் ராமசாமி அவர்கள். அவர் 1948 பூரண மதுவிலக்கை கொண்டு வருகிறார். அதாவது 1948 பேரறிஞர் அண்ணா அவர்கள் பதவியேற்கக்கூடிய, அவர் பதவியேற்று முடித்த பிறகும் கூட, அதாவது சரியாக சொல்லணும் அப்படின்னா 21 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்ல இருந்துச்சு. எப்போ? 1948லிருந்து அண்ணாவினுடைய ஆட்சி வரைக்கும் ஏறக்குறைய 21 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமலில் தான் இருந்துச்சு. இது யாரும் மறந்துடக்கூடாது. ஆனாலும் கூட ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் மாகாணங்கள்லையும் பல பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, இது எப்படி நம்ம வந்து கையாளுறதுன்னு தெரியல. அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் அரசு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீதிபதி தலைமையில் வந்து ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேக்சந்த் அப்படிங்கிறவர், பஞ்சாப் மாநிலத்தினுடைய நீதிபதியான தேக்சந்த் அப்படிங்கிறவர் மூலமாக ஒரு கொள்கையை ஒன்றை வந்து வகுத்து கொடுங்க, இந்தியா முழுவதும் எப்படி மதுவிலக்கை அமல்படுத்தலாங்கிறதுக்கான ஒரு கொள்கையை வகுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அடிப்படையில், அவருடைய பரிந்துரை அடிப்படையில் 1970ஆம் ஆண்டு காந்தியினுடைய நூற்றாண்டு வருகிறது. காந்தியின் நூற்றாண்டு வருவதற்குள் இந்தியா முழுவதும் முழுமையான மதுவிலக்கை நம்மால் அமல்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு கொள்கை ஒன்றை வகுத்து கொடுக்கிறார் நீதியரசர் தேக்சந்த் அவர்கள். 1969ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து மறைவுற்றார். அவர் மரணமடைந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மரியாதைக்குரிய kalaignar மு. கருணாநிதி வந்து அவர்கள் வந்து பொறுப்பேற்கிறார். அவர் பொறுப்பேற்ற பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 1971ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் அரசுக்கு வருவாய் பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி மதுவிலக்கு ஒழிப்பை வந்து கருணாநிதி வந்து அமல்படுத்துகிறார். அதன் காரணமாக மதுவிலக்கு அப்படிங்கிறது நீக்கப்பட்டு விட்டது. ஆனால் அவர் கூடுதலாக ஒரு உறுதிப்பாட்டை வந்து கொடுத்திருந்தார். அந்த மதுவிலக்கு ஒழிப்பு அப்படிங்கிறது தற்காலிகமானது தான் அப்படின்னும், 1973ஆம் ஆண்டு கள்ளுக்கடைகள் மூடப்படும் அப்படின்னும், 1974ஆம் ஆண்டு சாராய கடைகள் மூடப்படும் அப்படின்னும் ஒரு உறுதிப்பாட்டை கொடுத்திருந்தார் திரு கருணாநிதி. அந்த அடிப்படையில் அதன் பிறகு 74க்கு பிறகு தமிழ்நாட்டில் கள்ளுக்கடையும் சாராய கடையும் மூடப்பட்டது. அது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் mgr அவர்களுடைய காலகட்டம் வரைக்கும் நீடித்தது அப்படிங்கிறது தான் வரலாறு. இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 81ல் வந்து mgr அவர்கள் ஆட்சியில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவ்வளவு 4-5 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா tamilnadu முழுவதும் பல இடங்களில் கள்ளச்சாராய மரணங்கள் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் tamilnadu அரசுக்கு போதுமான நிதி கிடைக்கல, நிதி பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு இந்த இரண்டு காரணங்களையும் முன்வைத்து mgr அவர்கள் ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறார். அது என்னன்னா, மதுவிலக்கு ஒழிப்பு அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, மதுவை தனியாருக்கு ஏலம் விடுவது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து உருவாக்குறாரு திரு எம்ஜி ராமச்சந்திரன். இந்த காலகட்டத்தில் தான் வெளிநாட்டு மதுவை போலவே இந்த சீமை மது வகைகளை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளூரில் இருக்கக்கூடிய பல சாராய அதிபர்கள் வந்து உருவாகிறாங்க. 10க்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாராயம் தயாரித்து விற்பதற்கான அனுமதி அப்படிங்கிறது வந்து வழங்கப்படுகிறது. அன்றிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்குமே இந்த சாராய அதிபர்கள், சாராய தொழிற்சாலை அதிபர்கள் அப்படிங்கிறவங்க கட்சி வேறுபாடின்றி தமிழ்நாட்டில் அனைத்து விதமான கட்சிகள்லையும் பரவி நிலைத்து இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் வரலாறாக இருக்குது. இந்த 81ல இப்படியாக ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா mgr எடுத்தது தான் ஒரு முக்கியமான ஒரு முடிவாக பார்க்கப்படுகிறது. இந்த கள்ளச்சாராயம் மரணம் தடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் மற்றும் சில சிறு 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 நிறுவனங்களை வந்து எப்படி ஒருங்கே ஒரு குடையின் கீழே கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவெடுக்கும் போது டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறாரு, அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்குறாரு. டாஸ்மாக் அப்படிங்கிறது not only for liquor but மற்ற விஷயங்களுக்கும் சேர்த்து உருவாக்குறாரு. ஆனால் அதிகமான முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே மதுக்கு தான் போய் சேருது. ஏன்னா மதுல வந்து அதிகமான வருமானம் வந்து கிடைக்க போகுது. ஸோ டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு அரசு கட்டமைப்பை உருவாக்கி அரசே சாராயத்தையும் மதுவையும் விற்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்குனது முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் தான். இதன் பிறகு அப்படியே வந்து ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை அப்படின்னு எல்லா விதமான அரசுகளும் சாராயத்தை வந்து விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மதுவிலக்கை பற்றி ஒவ்வொரு இடத்துலையும் பேசிக்கிட்டு இருந்தாலுமே அது பெரிய ஒரு பேசுபொருளாக உருவாகாமல் பார்த்துக்கிட்டாங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் வந்து நடுவில் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, திரு கருணாநிதி அவர்கள் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் மலிவு விலை மது அப்படின்னு பாக்கெட் சாராயங்களை அறிமுகப்படுத்தினார். அப்படியாக ஒரு பாக்கெட் மதுவைகளை அறிமுகப்படுத்தும் போது தமிழ்நாட்டில் இருந்த பெரும்பாலான பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை அது உருவாக்குச்சு. அதன் பிறகு அந்த பாக்கெட் மது வகைகள் திரும்ப பெறப்பட்டுச்சு. பிறகு உங்களுக்கே வரலாறு தெரியும், ஒவ்வொரு ஆட்சி காலகட்டத்திலையும் கருணாநிதி அவருடைய ஆட்சி காலகட்டத்திலும் சரி, jayalalitha அவருடைய ஆட்சி காலகட்டத்திலும் சரி, ஒவ்வொரு ஆட்சி காலகட்டத்திலையும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு இலக்கு நிர்ணயிப்பாங்க. இந்த ஆண்டு இவ்வளவு மது வகைகளை நீங்கள் விற்றுக்கணும், இந்த ஆண்டு மது விற்பனையிலிருந்து இவ்வளவு தொகை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு ஆனது வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் அதற்குன்னு தனி ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து போடுவாங்க, அதற்குன்னு தனி ஒரு குழு வந்து உருவாக்கி வைப்பாங்க ஆண்டுதோறும். அந்த அடிப்படை 2024ஆம் ஆண்டு இப்போ இருக்கு இல்லையா, இந்த 2024ஆம் ஆண்டு திமுக தலைமையிலான அரசு 50,000 கோடி அப்படிங்கிறத இலக்கா நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. டாஸ்மாக் நிறுவனம் துவங்கின 1983ஆம் ஆண்டு அதனுடைய வருமானம் அப்படிங்கிறது 128 கோடி. இந்த 2023 2024ஆம் ஆண்டு காலகட்டத்தில் மட்டும் இந்த டாஸ்மாக்லேருந்து வந்திருக்கக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது 45,000 கோடி. பார்த்துக்கோங்க எவ்வளவு பெரிய ஒரு வேறுபாடு இருக்குது, எவ்வளவு பெரிய தொகை அரசுக்கு இந்த மக்களை மதுவில் மயக்குவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தொகை அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே கவனிக்கணும். ஸோ மதுவிலக்கு கோருபவர்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இப்படியாக நீங்கள் வந்து இலக்கு நிர்ணயித்து மதுவை விற்று உங்களுடைய மாநில மக்களின் வாழ்க்கையை அழித்து சிதைத்து, குறிப்பாக முக்கியமான ஊடகத்தில் போட்டிருந்தாங்க தாலி அறுத்து அப்படின்னு. அப்படியாக தாலி அறுத்து நீங்கள் வந்து மதுவை வந்து கொடுக்கணுமா, அப்படி நீங்கள் ஊற்றி கொடுக்கணுமா மதுவை மக்களுக்கு அப்படின்னு மதுவிலக்கை ஆதரிப்பவர்கள் தொடர்ந்து ஒரு கேள்வியையும் விமர்சனத்தையும் எழுப்பிக் கொண்டே வராங்க. இதுதான் இந்த மதுவிலக்கு tamilnadu இந்தியா அப்படிங்கிறதுக்கான ஒரு சுருக்கமான ஒரு முன் வரலாறு. ஸோ இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வந்துடலாம். இந்த மதுவிலக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னு ஒரு சாரார் கேட்குறாங்க.
இன்னொரு சாரார், சார் சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு கேட்காதீங்க சார், தேவையா தேவையில்லையான்னு கேளுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருடைய வாதம் நம்ம வந்து கவனிச்சாகணும். ஒரு பக்கம் மதுவிலக்கு அமல்படுத்திட்டீங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் ஆறா ஓடும், கடலா ஓடும், சுனாமியா ஓடும், கள்ளச்சாராயத்தை தடுக்கவே முடியாது. அதன் பிறகு எல்லாருமே கள்ளச்சாராயம் குடிச்சு இன்னும் சாவின் எண்ணிக்கை, மரணங்களின் எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்னு ஒரு சாரார் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சாரார், இந்த மாதிரி பொய்யான பரப்புரையை பரப்பாதீங்க, இந்த மாதிரி வதந்தியை பரப்பாதீங்க, உண்மைக்கு புறமான தகவல்களை பரப்பாதீங்க அப்படின்னும் பேசுகிறாங்க. ஸோ நம்ம முதல்ல பூரண மதுவிலக்கு சாத்தியம்தான் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய வாதங்களுக்கு நம்ம வருவோம். உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா பூரண மதுவிலக்கு ஒன்றுதான் தீர்வு அப்படிங்கிறத தன்னுடைய கொள்கை முழக்கமாக, தன்னுடைய கட்சியினுடைய பிரச்சார முழக்கமாக முன்வைத்திருக்கிறார். இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார். இன்றைக்கு 24ஆம் தேதி ஜூன் மாதம் மாலையில் 4 மணிக்கு வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது, தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று. ஸோ அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். Even is a alliance party in DMK. இன்னொரு பக்கம் உதாரணத்துக்கு சொல்றேன், திரு கமலஹாசன் அவர்கள் இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, சாலையில விபத்து ஏற்படுகிறது என்பதற்காக சாலையை இழுத்து பூட்ட முடியுமா? சாராய கடைகளுக்கு பக்கத்திலேயே நீங்கள் ஆலோசனை மையங்களை வையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முழு மதுவிலக்கு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்குது. இப்படியாக பேசுறாங்க. ஆனால் டாக்டர் thiruma என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு மதுவிலக்கை அமல்படுத்தினால் கள்ளச்சாராயம் பெருகும்னு சொல்றது தவறான வாதம். நீங்க முதல்ல முழு மதுவிலக்கை அமல்படுத்துங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் 21 ஆண்டுகள் முழு மதுவிலக்கு என்பது அமலில் இருந்த ஒரு விடயம்தான். இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் directive principles of state policy, அரசுக்கென்ற வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மதுவை படிப்படியாக ஒழிக்க வேண்டும், மதுவிலக்கை இந்தியா முழுவதும் அமல்படுத்த வேண்டும், அதற்கான முயற்சிகளை நடுவண் மாநில அரசுகள் ஒன்றிணைந்து செயல்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து உங்களுக்கு 50,000 கோடி இலக்கு வைக்கிறீங்க அப்படின்னா 50,000 கோடியை வேறு எவற்றிலிருந்து எடுப்பதற்கான வழிவகைகள் செய்ய முடியுங்கிறத யோசிங்க, அல்லது நடுவண் அரசு கிட்ட இழப்பீடை கேளுங்க. இப்படியான வழிவகைகள் இருக்கிறது, சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே இந்த மதுவிலக்கை அமல்படுத்திட்டோம் அப்படின்னா கள்ளச்சாராயம் பெருகும் என்பது தவறான முன்னுதாரணம், தவறான பேச்சு அப்படின்னு அதை கண்டிக்கிறார் டாக்டர் திருமாவளவன் அவர்கள். அவர் பேசுனதை கேட்டுருங்க இப்பவே. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய மனநிலை எப்படி இருக்கு நீங்க கேட்டிருக்கும்போது என்ன சொல்றாங்க?
ஒட்டுமொத்த கிராமமே பெரும் துயரத்தில் மூழ்கி கிடக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களால் பேசவே முடியவில்லை. அந்த அளவுக்கு அவர்களுக்கு துக்கம் ஆக்கிரமித்திருக்கிறது. எல்லோரும் மிகவும் பின்தங்கிய நிலையிலே அன்றன்றைக்கு ஓடி உழைத்து கூலி பெற்று வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவர்கள். நிறைய பெண்களுக்கு கணவர்கள் இல்லை, கணவர்களுக்கு மனைவி இல்லை. இப்படி குடும்பம் சிதறி கிடக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கின்றன. 10 ஆண்டு 15 ஆண்டுகள் என்று தொடர்ந்து குடிக்கிற பழக்கம் அவரிடத்திலே இருப்பதையும் வெளிப்படுத்துகிறார்கள். பெரும்பாலான பெண்கள் இந்த டாஸ்மாக் கடைகளை கட்டாயம் மூட வேண்டும், tamilnadu முழுக்க மூட வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். ஆகவே tamilnadu அரசு இதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும், துணிவோடு முடிவெடுக்க வேண்டும்.
இப்போ கள்ளச்சாராயம் வந்து அதிகமாக பெறுவதற்கு காரணம் என்னன்னு சொல்கிறாங்க சார். நீங்கள் விசாரித்த வரைக்கும் அதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்க?
பொதுமக்களுக்கு காரணம் என்ன தெரியுது? காரணம் ஒன்றும் தெரியல. அவங்க சொல்கிறது என்னென்னா, இது விலை குறைச்சல் அப்படின்றாங்க. ஒரு பாக்கெட் 60 ரூபாய்க்கு கிடைக்குது. டாஸ்மாக் கடைக்கு போனால் 300 ரூபா அப்படிங்கிற 200 ரூபா 300 ரூபாங்கிற ரேட்டில் தான் கிடைக்குது. இது வந்து 2 பாக்கெட்டு குடித்தாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு தேவையான போதையும் கிடைக்குது. குடிச்சிட்டு வீட்டில் தான் படுத்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை பண்ணுறதில்ல. நாங்களும் அது மாதிரி குடிக்கிறாரு, வீட்டில் படுத்துக்கிறாருன்னு கண்டுக்காமல் விட்டுட்டோம். இப்போ இப்படி ஒரு நிலைமை இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு, இறந்த பிறகு தான் இந்த அதிர்ச்சி எங்களுக்கு.
ஆனால் முழுமையான மதுவிலக்கு அப்படிங்கிறது கள்ளச்சாராயத்துக்கான பெருக்கத்துக்கு வழிவகுக்கும்னு ஒரு சாரார் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க.
இல்லை, அது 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 தவறான வாதம்.
உங்க கருத்து என்ன?
அது அப்படி இருந்தால் வந்து மரக்காணத்தில் இது நடந்திருக்காது, கள்ளக்குறிச்சியிலும் இது நடந்திருக்காது. இந்த முழுமையான மதுவிலக்கு வரும்போது தான் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்கான தீவிரம் அரசுக்கிட்ட உருவாகும். இப்போ வந்து அரசு மதுபான கடைகள் இருக்கிறதுனால அது பற்றிய எந்த அக்கறையும் இல்லாத ஒரு நிலை தான் இருக்குது. PW என்கிற அந்த கலால் பிரிவுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மதுவிலக்கு அமல் பிரிவுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வேலை இல்லை. அவங்களுக்கு அந்த அந்த விங்கை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், அதை வந்து வலிமைப்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால் பூரண மதுவிலக்கு தான் இதுக்கு ஒரே தீர்வு. இது வந்து நம்ம அவங்கள காப்பாற்றுறோங்கிற பேரில் மறுபடியும் அவங்கள வந்து அடிக்டாக மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப பாதுகாப்பான சாராயம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அது பழக்கமாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டு வருது. பெரும்பாலான கிராமங்களில் குறைஞ்சது இளைய தலைமுறையினர் ஒரு 50 பேராவது தன்னுடைய ஆற்றலை இழந்து நிற்கிறாங்க. நிற்க முடியாமல், நடக்க முடியாமல், பேச முடியாமல், கல்வியை தொடர முடியாமல், தொழிலில் ஈடுபட முடியாமல் பாதிக்கப்படுறாங்க. அதனால் மிகப்பெரிய பாதிப்பு இதனால் இருக்கிறது. இதை அரசு உணர வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அறிக்கை ரொம்ப ஆழமான ஒரு அழுத்தமான அறிக்கையாக இருந்துச்சு. அதில் ரொம்ப குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. முதலமைச்சருக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க சார்?
அதான் ரெண்டே கோரிக்கை தான். பூரண மதுவிலக்கு. 2016 திமுக தேர்தல் அறிக்கையிலேயே இந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறது திமுக. எனவே திமுகவுக்கு உடன்பாடான ஒரு கருத்து தான் இது, முழு மதுவிலக்கு என்பது. அதை துணிவோடு எடுக்க வேண்டும். முதல்வருக்கு காலத்திற்கும் அவர் பெயர் நிற்கும், மக்கள் அவரை போற்றுவார்கள், காலாகாலத்திற்கும் அவரை வந்து தூக்கி கொண்டாடுவார்கள். எனவே இதனால் வந்து அரசாங்கத்துக்கு பெரிய வருவாய் இழப்பு ஏற்படும் அப்படின்னா வந்து அந்த வருவாய் இழப்பை ஒன்றிய அரசு ஈடுகட்டட்டும்.
அதனால் ஏற்படக்கூடிய வருவாய் இழப்பை வந்து ஒன்றிய அரசு ஈடுகட்ட வேண்டும். அரசமைப்பு சட்டம் 1955 அரசமைப்பு சட்டத்தினுடைய டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் என்கிற வழிகாட்டு நெறிமுறைகள், அதன் அடிப்படையில் அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களின் அடிப்படையில் 1955 மதுவிலக்கு விசாரணை குழுன்னு ஒரு குழு அமைக்கப்பட்டு அவங்க பரிந்துரை கொடுத்துருக்குறாங்க. இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு வழிகாட்டியிருக்கிறாங்க. அதை தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சுட்டி காட்டுகிறோம்.
அதனால் முதலமைச்சர் அதை கோரிக்கை தான் வைக்கிறீங்க.
ஆமாம், அது வலியுறுத்தி 24ஆம் தேதி என்னுடைய தலைமையில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
நன்றி சார். நன்றி சார். நன்றி. இது மட்டும் இல்லாமல் இந்த மதுவிலக்கை வந்து அமல்படுத்தணும்னு சொல்கிறவங்க சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு வாதம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் சொல்கிறதே கலந்தே பேசிடுவோம். ஒரு பக்கம் மது வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்கள ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. ஒருத்தவங்க மது அப்படிங்கிறது தனிப்பட்ட உரிமை சார்ந்தது, மது அப்படிங்கிறது உணவு பட்டியலில் வருது, என்னுடைய தனிப்பட்ட உரிமையில ஒரு அரசு தலையிடுவது அப்படிங்கிறது ஒரு சர்வாதிகார மனப்பான்மை. எனக்கு வேண்டும் அப்படின்னா நான் போய் குடிச்சுக்க போறேன், நான் மது அருந்திட்டு நான் வீட்டில் ரொம்ப அமைதியாக இருப்பேன், நான் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன், அப்போ நீங்கள் என்னுடைய உரிமையை தலையிடலாமா அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. இது ஒரு பார்ட். ஓகே, அவங்க தள்ளி வைங்க அவங்கள. இன்னொரு பக்கம் மது வந்து பாட்டாளி வர்க்க மக்கள், அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள், அன்றாடங்காய்ச்சிகள், கூலி தொழிலாளர்கள் அவங்கெல்லாம் வந்து உடல் வலிக்காக வந்து குடிக்கிறாங்க. அதிலும் ஒரு சிலர் முற்போக்கு வேடமிட்டு சிலர் பேசுகிறார்கள் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. முற்போக்கு வேடமிட்டு என்ன பேசுறாங்கன்னா, துப்புரவு தொழிலாளர்கள்ன்றாங்க. அந்த வார்த்தையை முதல்ல பயன்படுத்தக்கூடாது. ஆனாலும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு புரிதல் இல்லை, அந்த அளவுக்கு அறிவின்மையின் காரணமாக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. தூய்மை பணியாளர்கள் சாக்கடையெல்லாம் அள்ளுறாங்க, எனவே அவர்கள் குடிப்பார்கள், குடித்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மொன்னையான ஒரு கவைக்குதவாத வாதத்தை முன்வைக்கிறாங்க. மலமல்லக்கூடிய தொழிலாளர்கள் மது அருந்திதான் வந்து பண்ணணும், சாக்கடை அள்ளுறவங்க மது அருந்தினா தான் சாக்கடை அள்ள முடியும் அப்படிங்கிறது சரியான தீர்வா? மலம் அள்ளுவதற்கு மனிதர்களை பயன்படுத்தக்கூடாது, ஆழமான சாக்கடைகளையோ அல்லது சாக்கடைகளையோ அள்ளுவதற்கு மனிதர்களை பயன்படுத்தக்கூடாது, அதற்கு எந்திரங்களை பயன்படுத்த வேண்டும், அறிவியலை பயன்படுத்த வேண்டும், மூளையை பயன்படுத்த வேண்டும், அதற்கு மது குடிப்பதுதான் தீர்வு என்று சொல்வது தவறான முன்னுதாரணம் அல்லது அறிவின்மையின் இயலாமையின் வெளிப்பாடு. இரண்டாவது, அவர்கள் மது குடிப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, டிஃபெண்ட் பண்றாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு மது அருந்தும் பழக்கத்துக்கு வச்சிருக்கிறாங்க, அடிமையாக கூட இருப்பாங்க. வாரமானா அவங்களுக்கு மது குடிக்கணும், 2 நாளுக்கு ஒரு தடவை மது குடிக்கணும், அல்லது மது அருந்துட்டு வீடியோவில் பேசணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து பாட்டாளி வர்க்க மக்கள் மேலே ஒரு குறைய சொல்றது, தூற்றுவது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வாதங்களை பயன்படுத்துறாங்க. இது சரியான வாதம் இல்லை அப்படின்னு அனைவரும் மறுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில இந்த அரசு நிகழ்த்தக்கூடிய, அது நடுவண் அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி, அரசு நிகழ்த்தக்கூடிய நவீன பொருளாதார கொள்கைகளின் மூலமாக நாம் சுரண்டப்படுகிறோம் அப்படிங்கிற உணர்வை பெற முடியாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணுமே அப்படிங்கிற சிந்தனையோ அல்லது சிந்திக்கும் திறனோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே, ஒரு போராட்ட உணர்வை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு அரசு நிகழ்த்தக்கூடிய ஒரு வன்முறை செயல்தான் இந்த மது அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்வை. என்ன, ஒரு சமூகத்துல ஒருவர் ஒரு அரசு வந்து மிக மோசமான ஒரு கொள்கையை வந்து கொண்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதை பற்றி சிந்திப்பதற்கோ அல்லது அதை எதிர்த்து போராடுவதற்கோ அல்லது தன்னுடைய வாழ்க்கையிலே நம்ம பாதிக்கப்படுறோமே எதிர்த்து போராடுவதற்கோ கூட அவரை சிந்திக்கும் திறனை இழக்கச் செய்வது, குறிப்பாக இளைய சமூகத்திடம் இருக்கக்கூடிய போராட்ட குணங்களை மழுங்கடிப்பது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறன் ஆளுமைகளை வளரவிடாமல் செய்வதற்கு இது போன்ற மதுக்களை வந்து அல்லது மதுவிலக்கு கூடாது அப்படின்னு பேசுறவங்க வந்து மறைமுகமாக இதனை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் மதுவிலக்கு கோரக்கூடியவர்கள் மிக ஆழமாக வந்து முன்வைக்கிறதையும் பார்க்க முடிகிறது. தன்னுடைய வறுமைக்கு, தன்னுடைய நெருக்கடிகளுக்கு உண்மையான காரணம் என்ன, நாம் சுரண்டப்படுகிறோமா இல்லையா அப்படிங்கிறத குறித்தெல்லாம் சிந்திக்கக்கூடிய திறனை அவன் பெற்றுவிடக்கூடாது. அதற்கு பதிலாக வாழ்வு, சாவு, கொண்டாட்டம், பிறப்பு, இறப்பு இப்படின்னு எல்லா விதமான நேரங்கள்லையும் கழித்து இருக்கக்கூடிய ஒரே விஷயத்துக்காக நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம், நம்ம அதை வச்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்றது எளிய மக்களுக்கு எதிராக நீங்கள் நிகழ்த்தக்கூடிய மறைமுக வன்முறை அப்படின்னு வந்து சொல்றாங்க மதுவிலக்கை ஆதரிப்பவர்கள். குறிப்பாக அரசியல் கட்சியில அதிகார வர்க்கத்துல ஆளும் வர்க்கமாக இருக்கக்கூடியவங்க ஏன் இதை பற்றி ரொம்ப வெளிப்படையாகவோ பிரதானமாகவோ பேச மறுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளில் பல நபர்கள் வந்து இந்த சாராய ஆலைகளின் அதிபர்களாக இருக்கிறாங்க. அப்ப இந்த சாராய ஆலைகளின் அதிபர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இப்படிப்பட்ட கட்சிகளுக்கு தேவைப்படுகிறது. அப்படி தேவைப்படுவதன் காரணமாக அவர்களை எதிர்த்து கொண்டு அரசியல் செய்ய முடியாது. அரசியல் செய்வதற்கு பொருளாதாரம் தேவை, பணம் தேவை அப்படிங்கிற அடிப்படையில தான் இவர்கள் வெளிப்படையாக மதுவிலக்கை குறித்து பேச மறுக்கிறார்கள்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். மரியாதைக்குரிய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிரச்சாரத்துல வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஐயா, டாஸ்மாக மூடிடுங்க, எங்க வீட்டுல குடிச்சே அழிஞ்சு போறாங்க, டாஸ்மாக மூடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு,
2016ல டாக்டர் kalaignar அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னாரு. ஓட்டு போட்டீங்களா?
2016 kalaignar கருணாநிதி அவர்கள் வந்து டாஸ்மாக் கடைகளை மூடுவோன்னு சொன்னாரு, நீங்க ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. 2016 நீங்களும் அதிமுகவும் போட்டி போட்டு நீங்கள் தோற்றத்துக்கான வெற்றி வித்தியாசம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1% மேலே தான். அந்த 1% மேலே பெற்றிருந்த அந்த காலகட்டத்தில் யார் பெற்றிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி பெற்றிருந்தது. மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறது அமையாமல் இருந்ததுன்னா மேபி திமுக வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அரசியல் வெற்றி அப்படிங்கிறது தேர்தல் வியூகங்களின் அடிப்படையில், கூட்டணி கணக்குகள் அடிப்படையில் தான் நிகழ்கிறது அப்படிங்கிறது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான், அறிந்த ஒரு உண்மைதான். ஆனால் இந்த உண்மையை மறைத்துவிட்டு இந்த முழக்கத்தால் தான் நாங்கள் தோற்று போனோம் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம்? சரி, அன்னைக்கு நீங்க தோத்து போயிட்டீங்க, ஆனா அது சரியான முழக்கமா தவறான முழக்கமா? சரியான முழக்கம் தானே. அப்ப இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறீங்களே, அப்ப அதை நோக்கி நீங்க ஏன் நகரலை, ஏன் அதை நோக்கி நீங்க செயல்படலை அப்படிங்கிற அடிப்படை கேள்வியை சாதாரண பாமரன் கேட்பானா மாட்டானா? அப்ப அந்த கேள்விக்கு ஆளும் கட்சியினுடைய பதில் என்ன? இது not only for DMK, அதிமுகவை நோக்கி நம்ம கேள்வி எழுப்புறோம். அதிமுகவும் தன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில் மதுவிலக்கை நோக்கி நகர்வதற்கான தீவிரமான செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கணும். சில கடைகளை மட்டும் மூடிய செயல்பாடு நம்ம பார்த்ததை வரவேற்கத்தக்கது தான். ஆனால் தீவிரமான செயல்பாடுகள் முன்னெடுத்திருக்கணும். இப்போது கூட திமுகவினுடைய 2024, 21 ரெண்டு தேர்தலுடைய அறிக்கையிலும் கூட 21 I think so டெஃபினட்டா படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு ஒரு வார்த்தை இருக்குது. அது மட்டும் இல்லாம நாங்கள் மாவட்டந்தோறும் இந்த ஆலோசனை மையங்கள் இருக்கும் தெரியுமா, மனநல ஆலோசனை மையம், எப்படி குடியிலிருந்து நீங்கள் மீள்வது, அந்த மறுவாழ்வு குடியிலிருந்து எப்படி மீள்வது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலோசனை மையம் இருக்கும் இல்லையா? அந்த ஆலோசனை மையங்களை tamilnadu முழுக்க எத்தனை வச்சிருக்கிறீங்க, எத்தனை உருவாக்கி இருக்கிறீங்க, எவ்வளவு உருவாக்கி எவ்வளவு மக்களை குடியிலிருந்து மீண்டு கொண்டு வந்திருக்கிறீங்க, இதுக்கான டேட்டாஸ் இருக்குதா உங்கள்கிட்ட? நடிகர் சூர்யா சொல்வதை போலவே தொடர்ந்து இந்த ஆட்சியில் இந்த கட்சிகள் மாறி மாறி வந்து வந்து இந்த மக்களின் மீது வெளிப்படையான வன்முறை நிகழ்த்த முடியாதுங்கிறதுக்காக மறைமுக வன்முறை நிகழ்த்தினது தான் இந்த மதுக்கடைகளை திறந்து வைத்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். இது ரொம்ப நியாயமான குற்றச்சாட்டு, ரொம்ப நியாயமான ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் ஒரு பக்கம் மதுவிலக்கு சாத்தியமே கிடையாது. இப்போ இவ்வளவு காரணங்கள் சொல்லியிருந்தாலுமே கூட மதுவிலக்கு அப்படிங்கிறத முழுமையாக அமல்படுத்தவே முடியாதுங்க. அதற்காகத்தான் கருணாநிதி அவர்கள் சொன்ன ஒரு வாதத்தை இன்றைக்குமே நாங்கள் மீண்டும் முன்வைக்க விரும்புகிறோம். அதாவது கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு வளையத்துக்கு மத்தியில் எப்படிங்க கொளுத்தப்படாத ஒரு கற்பூரத்தை பாதுகாத்து வச்சுக்க முடியும்? கண்டிப்பாக அந்த கற்பூரமும் எரியத்தானே செய்யும். அதனால் நாடு முழுக்க மது இருக்கும்போது tamilnadu ட்டில் மட்டும் மதுவிலக்கை கொண்டு வர முடியாதுங்க, அது சாத்தியம் கிடையாதுங்க அப்படின்னு இன்றைக்கும் மதுவிலக்கு ஒழிப்பை பற்றி பேசுபவர்களுடைய கருத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கள்ளச்சாராயம் பெருகும், எங்களுடைய தனிப்பட்ட உரிமைகளை நீங்கள் தலையிடுறீங்க இப்படிங்கிற காரணங்கள் மட்டும் இல்லாமல் மதுவிலக்கு வேண்டாம், ஆனால் சில சேஞ்சஸ் நீங்கள் கொண்டு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மதுவிலக்கை கைவிட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் விற்பனை செய்யக்கூடிய மதுவுகளுடைய காஸ்ட் ரொம்ப கூடவாக இருக்குது, அதாவது அதனுடைய விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மதுவினுடைய விலையை குறையுங்க.
300 ரூபாய் 400 ரூபாய் ஆகுது, டேக்ஸ் ரொம்ப அதிகமாக விதிக்கிறீங்க, ஃபாரின் பிராண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப அதிகமான காஸ்ட்டாக இருக்குது தமிழ்நாட்டில். அப்போ அந்த மதுக்களுடைய விலையை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா சாதாரண மக்களும் அந்த மதுவை வாங்கி குடிப்பாங்க. அப்போ அந்த விலை அதிகமாக இருப்பதன் காரணமாக தான் இப்போ கள்ளக்குறிச்சியில் கூட வந்து போய் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக இருக்குது, 150 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து வாங்க முடியாதவங்க 50 ரூபாய் கொடுத்து பாக்கெட் சாராயம், கள்ள சாராயம், விஷ சாராயத்தை குடிச்சு செத்து போகிறாங்க. அப்போ நீங்கள் விலையை கொஞ்சம் ஈக்குவலாக விற்றீங்க அல்லது கம்மியாக விற்றீங்க அப்படின்னா இது போன்ற இடங்களுக்கு வந்து போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து மதுவிலக்கு வேண்டான்னு சொல்கிறவங்க முன்வைக்கிறாங்க. இப்படியாக ரெண்டு பக்கமும் வந்து மதுவிலக்கு வேண்டும் அப்படின்னும் இன்னொரு பக்கம் மதுவிலக்கு வேண்டாம் அப்படின்னும் சொல்லக்கூடிய வாத பிரதிவாதம் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஆனால் ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் திமுகவிலிருந்து இன்றைக்கு நேற்று உருவான கட்சி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே மதுவிலக்கு ஒன்றுதான் தீர்வு அப்படின்னு பேசிய நபர்கள் தான். ஏற்கனவே தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமலில் இருந்த ஒன்றுதான் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. தற்போது மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை வேறு வகையில் ஈட்டுவதற்கான வழிமுறைகள் அதிகமாக இருந்தும் கூட நாம் மதுவிலக்கை பற்றி ஏன் யோசிக்க மறுக்கிறோம் அப்படிங்கிற கேள்வியும் மதுவிலக்கை ஆதரிப்போர் ரொம்ப ஆழமாகவும் நேர்த்தியாகவும் முன்வைக்கிறாங்க. எப்படிப்பட்ட முடிவுகளை இந்த அரசுகள் எடுக்கப் போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மதுவிலக்கு வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். வணக்கம்.